சிறைகளை குறித்தும் சிறை கைதிகளை நடத்துவதை குறித்தும் குர்ஆன், ஹதீஸ், ஃபிக்ஹ் சட்டங்கள் சொல்லக்கூடிய இந்த பார்வையை வைத்துக் கொண்டு நாம் மறுபக்கம் யோசித்து பார்க்கிறோம். இன்றைக்கு பெருகி வரக்கூடிய Lockup மரணங்கள், சிறைகளிலே நடக்கிற சித்திரவதைகள், சந்தேகத்தின் பேரில் அழைத்து செல்லப்பட்டு முழுமையாக தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்படுவதற்கு முன்னாலேயே அதிகாரப்பூர்வமாகவும் அல்லது அதிகாரப்பூர்வம் இல்லாத முறையிலேயும் ஒரு கைதி நடத்தப்படுகிற கோரமான கொடூரமான சித்திரவதைகள் நிச்சயமாய் தவிர்க்கப்பட்டாக வேண்டும். அன்பானவர்களே, நம்முடைய நாட்டில் காவல்துறை உங்கள் நண்பன் என்கிற வாசகம் மிகவும் பிரபலமானது. ஆனால் சில நேரங்களில் சிறை சித்திரவதைகளும் Lockup மரணங்களும் இந்த நல்ல எண்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய மக்களை கூட வேறு சிந்தனைகளுக்கு இது மாற்றி விடுகிறது. முதலில் ஒரு வழி விசாரணை, தண்டனை, விசாரணை. காவல்துறை.